கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
தமிழ்நாடு அரசினுடைய 1963ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இனாம் ஒழிப்பு சட்டத்திலே பட்டா வழங்கப்பட்ட நிலங்களையும் விடுபட்ட நிலங்களையும் இந்து சமய அறநிலைத்துறை திருப்பூர் மாவட்டம் கரைப்புதூர் கிராமத்தில் 650 ஏக்கர் விவசாய நிலத்தையும் வீட்டு மனைகளையும் பத்திரப்பதிவு செய்ததற்கில்லாமல் முழுமையாக தற்போது தடை செய்திருக்கிறது. இந்த இனாம் நிலம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதலில் இந்தியா முழுவதும் 4 கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் அனைத்து மாநிலங்களிலும் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு குடியிருந்த மக்களுக்கும் உழுது கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் நில உரிமை உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கரைப்பூர் கிராமமானது திருப்பூர் மாநகரத்தை ஒட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிராமம், அதிகமான வாக்காளர்களை கொண்ட கிராமம். இங்கிருந்து விளையக்கூடிய காய்கறிகளும் பாலும் தான் திருப்பூர் மாநகரத்திற்கு மிகப்பெரிய ஒரு உணவு தேவை நிறைவு செய்து வருகிறது. இப்போ மிகப்பெரிய அளவுல பாத்தீங்கன்னா இங்க மஞ்சள் பயிரிட்டு இருக்கிறோம். இந்த பயிர்களை கூட கவனிக்க முடியாமல் விவசாயிகள் தொடர்ச்சியாக கடுமையான மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற உங்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வர இருக்கிறது, தீபாவளி சென்றிருக்கிறது. வீட்டு மனை உரிமையாளர்கள் தங்களுடைய கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கி கட்டிய வீடு மனை என்ன ஆகுமோ என்ற அச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லா மாநிலங்களும் இனாம் நிலங்கள் உழுதவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் சட்டம் இயற்றி பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வரப்பட்டு வழங்கப்பட்ட பட்டாக்களை இந்து சமய அறநிலைத்துறை மதிக்காமல் சட்ட விரோதமாக அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவின்றி சட்டமன்றத்தினுடைய கொள்கை முடிவின்றி ஜீரோ வேலை செய்யறது, பட்டாவில பெயர் மாத்துறது, விவசாயிகளை ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லி வெளியேற்றுறது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கரூர் மாவட்டத்துல 380 வீடுகளை பூட்டணும், சீல் வைக்கணும், மக்களை வெளியேற்றணும்னு கடந்த ஒரு வாரமாக பெரும் காவல்துறை பாதுகாப்போடு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை இனாம் நிலத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து பட்டா பெற்றவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும். விடுபட்டவர்களுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை வழங்கி மீண்டும் பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையை திமுக தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை என்றால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்ற கோரிக்கை முழக்கத்தை நாங்கள் முழக்கத்தோடு தற்போது தொடங்கி இருக்கிறோம். வலுவாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்ல இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வாரந்தோறும் ஒவ்வொரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து மக்களை கூப்பிட்டு இனாமில கோரிக்கைகளை வலியுறுத்தி சொல்லி அனைத்து அரசியலமைப்புகளையும் கட்சிகளையும் சங்கங்களையும் வர வைத்து எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆதரவு தருபவர்களுக்கும் மட்டுமே நாங்கள் வாய்ப்பு வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிலத்தை பிடுங்கினால் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு இல்லை என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால நஷ்டம் இல்லை, எவ்வளவு நஷ்டம்?
அதாவது தமிழ்நாடு முழுவதும் 13 லட்சம் ஏக்கர் நிலங்களை இது போன்று ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்கிறாங்க இந்து சமய அறநிலைத்துறை.
ஒட்டுமொத்தமா 30 லட்சம் மக்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 60க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் முழுமையாக பாதிக்கப்பட இருக்கிறது. அந்த 60 சட்டமன்ற தொகுதியில் வாக்குகளை வெற்றி நிர்ணயிக்கக்கூடிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை விளங்கி கொண்டிருக்கிறது. நில உரிமை பறிக்கப்பட்டு விட்டது, பட்டாவில பேர் இல்லையே, பத்திரம் பண்ண முடியுங்கிற அச்சத்துல விவசாயிகள் உணவு உற்பத்தியை கைவிட்டு இருக்கிறார்கள். நிலைமை நமக்கு இல்லை அப்படிங்கிற கேள்விக்குறியாகும் போது அந்த நிலத்தில் எப்படி உழைக்க முடியும், எப்படி பயிர் செய்ய முடியும்? கடந்த 20 நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண்டியங்கோயில்ல 110 வருஷம் பட்டாவும் இருக்குது, பத்திரம் இருக்குது, அனுபவம் இருக்குது, வீடு இருக்குது, கிணறு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, காய்கறி பயிர்கள் இருக்குது. அந்த நிலத்தை திடீர்னு அறநிலைத்துறை வந்து கோயில்ல ஒட்டி நிலத்தை ஏல விடுறேங்கிறாங்க. அப்ப விவசாயியுடைய அச்சத்தை சிந்தித்து பாருங்கள். நில உரிமை அற்றப்பட்டதாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் நிலத்தை உரிமை வழங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டில மட்டும் இந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு காணாவிட்டால் நாங்கள் உரிய முடிவுகளை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப இந்த எலெக்ஷன்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வேலைகளை எல்லா கட்சிகளும் தொடங்கியாச்சு. எங்கள் உரிமைகளை பறித்து விட்டு அவர்கள் தேர்தலில் வெல்ல முடியாது. நாங்க கோரிக்கைக்காகத்தான் வந்திருக்கிறோம். நாங்க அரசியல் பண்றதுக்கு வரல. எங்க கோரிக்கைகளுக்கு நீங்கள் தீர்வு காணாவிட்டால் எங்க வாக்குகள் அரசியல் செய்யும்.
எப்படி
தேவையான நேரத்தில் தேவையான வேலை செய்வோம்.
இல்ல, அதை எப்படி
அதை தெளிவா சொல்லிட்டு எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு.
திமுக புறக்கணிக்கிறீங்களா?
எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. அது திமுக
தேர்தலை புறக்கணிக்கிறீங்களா?
இன்று திமுகவை நாங்கள் புறக்கணிக்கவில்லை.
திமுக புறக்கணிக்கிறீங்களா?
அதாவது இங்க புரிஞ்சுக்கிறீங்க, எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை. எங்கள் பிரச்சனையை வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் தீர்க்காவிட்டால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இதற்கு மேல தெளிவா சொல்ல முடியாது சார்.
Okay, thank you.
சட்டம் வாங்கணுங்களா இல்ல சட்டக்கு ஏற்ற மாதிரி உங்க உடம்பு மாத்துவீங்களா? உங்களுக்கு தேவைங்கிற மாதிரி தான் நீ பண்ணணும். இத்தனை ஆண்டு காலங்களாக இந்த சட்டத்தை இவர்கள் இயற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்க ஒரு தனி எஸ்ஐஆர் இது அமைக்கிறாங்க, சிஸ்டம் சிறப்பு புலனாய்வுத்துறை அமைச்சு தேடிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு சட்டங்கள்.
மாவட்டம் கரைப்புதூர் கிராமத்துல இருந்து பேசுறேங்க. இன்று வந்து நாங்க வந்து அரசுக்கு வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து எங்க ஊர்ல வந்து அமைதியான முறையில பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல 1500 மனுக்கள் கொடுத்து அறநிலைத்துறையினுடைய அராஜக செயலை கண்டித்து எங்களுடைய நிலங்களை வந்து அறநிலைத்துறை கைப்பற்றுறதுக்கான அறிவிப்புகள் வந்தது. அதை எதிர்த்து வந்து நாங்க வந்து போராட்டங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இரண்டு போராட்டங்கள் வந்து வீடுதோறும் வந்து நாங்க கருப்பு துணியை கட்டி போராட்டங்கள் மூலமா எங்களுடைய அமைதியான வழியில எங்களுடைய கவன ஈர்ப்பை அரசுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அரசு வந்து எங்களுடைய கவனத்தை வந்து ஈர்க்கணும், எங்களுடைய கோரிக்கைகள் வந்து செவியில வந்து வாங்கணும். இத்தனை பேரோட மக்கள் வேலை வெட்டி விட்டுட்டு எத்தனையோ வேலைகளை எல்லாம் விட்டுட்டு வந்து 4 முறை 5 முறை 4-5 மாதங்களாக நாங்க வந்து இப்படி வந்துட்டே இருக்கிறோம். எங்களுடைய வேலைகளை பாக்குறதா இல்ல டெய்லி வந்து உங்களை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறதா?
எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க? எத்தனை வீடுகள், எத்தனை விவசாய நிலங்கள்?
650 ஏக்கரா பாதிக்கப்படுறாங்க. இதுல ஏறத்தாழ 2000 குடும்பங்கள் இருக்கிறாங்க. இது 2000 குடும்பங்கள் விவசாயிகளே இருக்கிறாங்க.